மதுரையில் நம்ம நிர்வாகிகள் சூப்பரான விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. வாகன பிரச்சாரம். இன்னுமே நம்ம ஊரில் நிறையா பேருக்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இல்லை, வயசானவங்க கிட்ட இந்த வாகன பிரச்சாரம் மூலமாக விஜய் அண்ணன் பேசின மாநாட்டு பேச்சு, பொதுக்குழு பேச்சை கொண்ட சேர்க்குறது கொஞ்சம் நல்ல முயற்சியாக இருக்கும். முக்கியமாக பஸ் ஸ்டாண்டு, கோயில், கிராமத்தில் இந்த வாகன பிரச்சார முயற்சி கை கொடுக்கும். இதை நிறைய மக்கள் பார்ப்பாங்க. பார்க்குறது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு மாற்றம் கூட வரலாம். மதுரையில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இந்த வாகன பிரச்சாரம் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
Stalin uncle, what uncle is very wrong uncle. T V K will take it, T V K will meet it, T V K will compete with it, and T V K will conquer it. இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்ல. நம்மள பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும் ஒட்டு மொத்தமானவங்க எல்லாருக்கும்.